மாநாடுலாம் முடிஞ்சிருச்சு, அடுத்தது என்ன அப்படின்னு தவெக தலைவர் விஜயை நோக்கி அவருடைய தொண்டர்கள் கேட்குறாங்களோ இல்லையோ, ஊடகங்களில் அவருக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது, பெரிய ஒரு டிஸ்கஷன் கிரியேட் ஆகுது அப்படிங்கிறதுனால அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில் அடுத்தது என்ன அப்படிங்கிறதுக்கான பதில் இப்போ கிடைச்சிருக்கு. அதுதான் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பெரியார் குறித்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் கலந்துக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. இது அதிகாரப்பூர்வமாக இன்னும் அவர் தரப்புல இருந்தும் அறிவிக்கலை, விகடன் நிறுவனம் தரப்புல இருந்தும் அறிவிக்கலை. பட் விசாரிக்கும் போது கிட்டத்தட்ட அவர்கிட்ட டேட் கேட்டிருக்காங்க, அவர் வந்து வருவார். எப்படி வந்து அம்பேத்கர் குறித்த புத்தக வெளியீட்டு விழால, அதாவது எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தகத்தை விஜய் வெளியிட்டு பேசினாரு. அந்த மேடையில தான் ஆதவ் அர்ஜுனாவும் திமுக கூட்டணி மேல கடுமையான விமர்சனங்களெல்லாம் வச்சு அதுக்கப்புறமா அவர் விசிகாவிலிருந்து நீக்கப்பட்டார். அந்த அளவுக்கு அந்த ஈவெண்ட் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறிச்சு. இப்போ அடுத்த கட்டமா பெரியார் குறித்த ஒரு புத்தகத்தை விஜய் வெளியிடவிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி கசிய ஆரம்பிச்சதுமே எதிர்பார்ப்புகளை அது எகிர வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் அந்த மேடையில என்ன பேச போறாரு, அரசியல் அரங்கத்துல அது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற அளவுக்கு அது ஒரு பெரிய ஈவெண்ட்டா எதிர்பார்க்குறாங்க. சரி, விஜய் என்ன பேச வாய்ப்பு இருக்கு? விஜயை பொறுத்த வரைக்கும் கட்சி ஆரம்பிக்கும் போதே கொள்கை வழிகாட்டிகளை அறிவிச்சாரு, அதுல பெரியாரும் இருந்தார். அதே நேரத்துல விக்கிரவாண்டி மாநாட்டில் பேசும்போது ஒரு விஷயத்தை அவர் தெளிவுபடுத்தினார். பெரியார் கொள்கைகளில் கடவுள் மறுப்பை தவிர மற்ற கொள்கைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா இந்த one year one and half இயர்ஸ்ல நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கு தவெக தரப்புல இருந்து கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. சில கருத்துக்கள் விமர்சிக்கப்பட்டது, சில விஷயங்களுக்கு அவங்க கருத்தே சொல்லலைன்னு கேள்வி கேட்டாங்க. இப்படியா அந்த ஒன்றரை வருஷம் போயிருக்கு. இப்போ சமீபத்தில் மதுரையில் நடந்த மாநாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பிளான் அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போகுதுன்னு சொல்லி அரசியல் ரீதியா அவர் நிறைய விஷயங்களை பேசினாரு. அரசியல் களத்துல திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில தான் அவருடைய பேச்சு இருந்தது. ஆனா அந்த மாநாட்டுக்கு முன்னாடியே ஆணவ படுகொலை தொடர்பா ஏன் விஜய் பேசல, கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதில் ஏன் விஜய் கருத்து சொல்லலை அப்படிங்கிற கேள்விகளை பல தரப்பினரும் எழுப்பினாங்க. ஆனா மாநாட்டில் அவர் பேசுவார்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில விஜய் அதை பத்தி பேசல. அதே நேரத்துல மாநாட்டுக்கு பிறகு அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்படவிருந்த ஆறு தீர்மானங்களை தவெக தரப்புல இருந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுல ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை அவங்க நிறைவேற்றியிருந்தாங்களே தவிர நேரடியாக விஜய் அதை பேசல அப்படிங்கிற ஒரு விஷயம் மாநாட்டுக்கு பிறகும் விவாதமாச்சு, விமர்சனமாச்சு. இப்போ பெரியார் குறித்த மேடையில் கடவுள் மறுப்புல தனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்ட விஜய் வேற என்னென்ன விஷயங்களை ஏத்துக்கிறாரு, பெரியாருடைய கொள்கைகளில் மற்ற என்னென்ன விஷயங்களை அவர் ஏத்துக்கிறாரு, அதில் ஜாதி ஒழிப்பு முக்கியமானது, ஜாதி ஒழிப்புன்னு வரும்போது ஆணவ படுகொலை போன்ற விஷயங்களை பேசணும், அப்போ அதை பத்தி விஜய் பேச போறாரா அப்படிங்கிற கேள்வி மீண்டும் எழுந்திருக்கிறது. அண்ட் அதோடு சேர்த்து திமுக மீதான விமர்சனங்களில் அவர் அரசியல் ரீதியாக வைக்கக்கூடிய விமர்சனங்கள், இப்போ பரந்தூர் மாதிரியான விஷயங்கள்ல மத்திய அரசையும் மாநில அரசையும் குற்றச்சாட்டுகளை முன் வச்சு கேள்வி எழுப்பியிருந்தார். அதன் பிறகு அஜித்குமாரோட லாக்அப் டெத்தில் திமுக அரசுக்கு எதிரான கேள்விகளை எழுப்பியிருந்தார். இப்ப அந்த பெரியார் தொடர்பான புத்தக வெளியீட்டு விழாவை விஜய் எப்படியான ஒரு மேடையாக பயன்படுத்த போகிறார், அவர் என்ன பேச போகிறார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நிச்சயமாக எழுந்திருக்கிறது. தமிழ்நாடு அரசியல் களத்துல பெரியார் எவ்வளவு முக்கியமான ஒரு லீடர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பெரியார் மண் அப்படிங்கிறத திமுக மீண்டும் மீண்டும் அவங்களுடைய அரசியல் மேடைகளில் பயன்படுத்துவாங்க. பாஜக எதிர்ப்புக்கு பெரியார் தான் எங்களுக்கு ஆயுதம் அப்படின்னே சொல்லுவாங்க. பெரியாரை தவிர்த்து விட்டு தமிழக அரசியலை யாருமே வந்து பேச முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இங்க இருக்கக்கூடிய நிலையில விஜய் பெரியாருக்கான ஒரு பிரத்யேக மேடையில பேச போறாரு. இதுக்கு முன்னாடியே அவர் பெரியாருடைய பிறந்த நாள்ல அவர் வாழ்ந்த பெரியார் திடலுக்கே போயிட்டு அங்க இருக்கிற பெரியார் சிலைக்கு மாலை அணிவிச்சாரு. அப்போ சொல்லியிருந்தாரு, சிங்கத்தினுடைய குகைக்கே போய் சிங்கத்துக்கு மாலை அணிவிச்ச மாதிரி அப்படின்லாம் தவெகவினர் அதை பத்தி பேசினாங்க. அந்த புத்தக வெளியீட்டு விழால விஜய் என்ன பேச போகிறார் என்பது அரசியல் களத்தில் எல்லோராலும் கூர்ந்து கவனிக்கப்படும். காரணம், அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல். விஜய் தன்னுடைய நிலைப்பாட்டை இன்னும் தெளிவுபடுத்துவாரா, அவர் பேசாத விஷயங்களில் பேசுவாரா, இல்ல வழக்கம் போல ஒரு சினிமாத்தனமான பேச்சை தான் பேசுவாரா அப்படின்னு நிறைய கேள்விகள் எல்லாம் முன்வைக்கிறாங்க. பட் அவங்க தரப்புல விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது ஒரு சுருக்கமான பேச்சாகத்தான் இருக்க போகிறது. ஒரு பதினைந்து நிமிடம் அதிகபட்சமா விஜய் பேசுவார். அரசியல் சார்ந்த பேச்சு இருக்கும். பெரியாருடைய தாக்கம், பெரியாருக்கு பிறகான அரசியல் சூழல், பெரியார் மண்ணில் இப்போது இருக்கிற அரசியல் சூழல், பெரியார் எந்தெந்த சீர்திருத்தங்களை எல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு, அவர் வழியில் நாங்கள் ஆட்சி செய்கிறோம்னு சொல்லக்கூடிய திமுக சமூக நீதிக்கு, ஜாதி ஒழிப்புக்கு, தீண்டாமைக்கு எதிராலாம் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் விஜய் பேசுவார்னு சொல்றாங்க. பட் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும் விஜயினுடைய பேச்சு எவ்வளவு காட்டமாக இருக்க போகுது, எவ்வளவு சூடாக இருக்க போகுது அப்படிங்கிறத செப்டம்பர் பதினைந்து வரைக்கும் காத்திருந்து பார்த்தா தான் தெரியும். உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, விஜய் எந்தெந்த விஷயங்களெல்லாம் அந்த மேடையில் பேசணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.